ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபைனலாக வந்து நம்ம ஒரு சடான் மாடலில் புது கார் வாங்கியாச்சு. அது என்ன காரு அப்படின்ட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம் அழகீஸ். அது ஏன்னா அது உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான், மாமாவுக்கும் சர்ப்ரைஸ் தான். மாமா வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கான். இன்றைக்கி வந்து எனக்கு இன்ஜெக்ஷன் போடுற டே. ஸோ அதனால் இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக 3 மணிக்கு மாமா பர்மிஷன் கேட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். மணி வந்து இப்போ 2:15 ஆச்சு. ஸோ மாமா வந்தோடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். எங்கன்னா அந்த ஷாப்லேருந்து ஒரு அண்ணாவே வந்து டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு ஓட்ட தெரியாது, அதனால் நீங்களே வந்து டெலிவரி பண்ணிடுங்கண்ணா அப்படின்னா. ஸோ அவங்களும் ஓகேன்ட்டாங்க. ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மாமா வந்துட்டாருன்னா ஒரு ஃபோன் கால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிடணும். இப்போ அந்த அண்ணா கூப்பிட்டுட்ருக்கேன், வந்துடுவேன் வந்துடுவேன்னு சொல்கிறாரு. பட் இன்னும் காணோம். ஸோ அந்த அண்ணா கூப்பிட்டு பார்த்துட்டு வர. ஹலோ, என்ன கட் பண்ணிட்டாரு? இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஹலோ அண்ணா, லொக்கேஷன் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கீங்கண்ணா? ஆமாங்கண்ணா. இப்போ எங்கேங்கண்ணா இருக்கீங்க? அண்ணா அங்கே போக வேண்டாங்க. எப்படி சொல்கிறது? அண்ணா புது புது ரோடுன்னு கேளுங்கண்ணா. அந்த LMW போயிட்டுனா அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க்கும் வருங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு மசூதி வரும்னா மசூதி கட்டில் அப்படியே லெஃப்ட்டு போங்க, லெஃப்ட்டு போங்கண்ணா. அதில் கரெக்டாக அங்கேயே கோயிலுக்கே போயிருங்க. ஓகேங்க. அல்கீஸ் அந்த அண்ணா வந்துட்டாராம். மாமாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். ஒரே எனக்கு ஒரு மனசெல்லாம் அப்படியே பட்டாம்பூச்சிலாம் பறக்குது, மினி அட்டாக்லாம் வருது. ஸோ சடான் மாடல் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா அது என்ன காரு அப்படிங்கிறப்போ வந்து ஐயோ பேர் வேறு தான், பேர் தெரியாமல் காரை வாங்கியிருக்கேன். நான் எவ்வளோ பெரிய லூஸாக இருப்பேன். இதை விட கொடுமை என்னென்னா, மாமா வந்து அந்த கார் பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கார் ரைட்டிங். வாங்க போகலாம்.
அழகேஷ், அந்த அண்ணாக்கு அந்த லொக்கேஷனே தெரியல, அங்கே போய் நின்றுட்டு இது பண்ணுறாங்க. இன்னும் மாமாவே வரல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா வீட்டோட லொக்கேஷனுக்கே வர சொல்லிட்டேன். ஏன்னா அங்கே போய் அவர் நின்றுட்டு மாமா வந்து அவர் ஃப்ரெஷ்ஷாக போய் கிளம்பி போகிறது ஓ டென்ஷன் ஆகும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொண்டு வந்து இங்கே இது நம்ம ஃபுல்லும் நம்ம ஏரியா தான், பார்த்துக்கலாம். சர்ப்ரைஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அழகி, நம்ம கார் வந்துருச்சு. ஸோ இதை பார்த்த உடனே எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக மாமா அண்ணா தேங்க்யூண்ணா. அண்ணா என்ன சொன்னாருங்களா? Okay thank you Anna. Anna coffee சாப்பிட்டு
இல்லைப்பா.
எப்படிண்ணா போவீங்க? ட்ராப் பண்ணிட்டீங்களாண்ணா?
வண்டி
ஆ ஓகே தேங்க்யூண்ணா. நம்ம கார் வந்துருச்சு அழகி. இதை பார்த்து எனக்கே வைவது சாவி கையில் இருக்கு. கண்டிப்பாக மாமா ஹாப்பியாகும். எனக்கே என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ வைபாக இருக்கேன். இந்த காரு ரொம்ப நான் அங்கே பார்த்ததை விட இங்கே வந்த அண்ணா ஓட்டிகிட்டு வந்து நிறுத்துறாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எப்போ இதில் போவோன்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஓட்டி பழகணும். எறும்பெல்லாம் இருக்குது, எறும்பெல்லாம் இருக்கே, அவ்வளோ ஜாலியாக இருக்குது. ஏய் மாமா வந்துட்டான். ஐயோ கார் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தானே. சரி சண்டை கட்டுவோம். மூஞ்சி மட்டும்தான் கரு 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 கருன்னு இருக்கு.
என்ன பண்ணுறது?
என்ன மேட்ச் என்னாச்சு?
ஒரு ஃபைனல் போயிட்டான் ஒருத்தன், ஃபைனல் போயிட்டான்.
ஏய் சூப்பர் மாமா,
அப்புறம் 2 மேட்ச் வின் பண்ணிட்டோம்.
சூப்பர். வெளியே போலாமா?
பசிக்குது. இப்போ தான் டயர்டாக தண்ணியாக குடிச்சிட்டு இருந்தேன் போயிட்டு நான்.
தண்ணி இதுக்குள்ளே தான் இருக்கும், டவராக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ
வா. இந்த காரு எவனா இங்கே நிறுத்திட்டு போய்க்கிறான்.
இங்கே விடு, ரோட்டில் தானே ஓரமாக நிற்கிட்டு விட. இதெல்லாம் நடக்குது.
நம்ம இடத்துல நிற்குது.
யார் நிப்பாடுன்னு தெரியல, யாரு போய் கேட்கறதுன்னு தெரியல எனக்கு.
நீ போய் கேளு. எனக்கு நம்ம கார் நிற்க வேண்டிய இடத்துல எவன் நிறுத்திக்கிறான்?
சரிங்க, இப்போ ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தீங்க, அதான் உங்கள் ஃபங்க்ஷன், அதான் நிப்பாட்டி தான் போயிருப்போம்.
அது கோயிலில் ஃபங்க்ஷனு, அதுக்கே நம்ம வீட்டு முன்னாடி நிறுத்தணுமா?
ஆ இடம் இருக்கான்னு. சரி விடு, பரவாயில்ல பார்த்து.
இந்தா நான் சாவி தரேன், நீ எடுத்து அந்த பக்கம் நிறுத்து.
ஆ என்ன இப்போ சாவி வாங்கி வச்சிருந்தியா அவங்கள்ட்ட?
நம்மளோட தான்
நம்மளோடதா? அம்மா என்ன சொல்ற?
சத்தியம், நம்மளோட தான்.
மா உண்மையாலுமேவா? ஏய் செம்ம தங்கம்,
நல்லாக்கா?
வேற இருக்கு. அது செம்ம மாடல், வோல்க்ஸ்வேகன் நல்ல கார், செம்ம கார்.
ஆ பேர் தெரிஞ்சிச்சு, வால்க்ஸ்வேகன்
வின்டோ வென்டோ செம்ம காருமா அது.
இங்க பாருங்க லிஸ், கண்டிப்பா உங்களுக்கே பிடிக்கும்.
நல்லா இருக்கு. ஏய், எப்படி நம்ம லக்ஸுரி காரு செம்ம எப்படி?
10 லட்சம் ரூபா அப்படித்தான் இருக்கும்.
அம்மா என்ன சொல்ற? அம்மா, உண்மையாமே வா சாவி.
உண்மையா?
அம்மா பொய் சொல்லாத.
இங்க வா, பேப்பர்ஸ் என் பேர்ல தான் இருக்கு பாரு.
ஆ
இதை திறடா. ஏன் எப்படி திறக்கிறதுன்னா, இது வந்து ரிமோட்டுக்கு இது அமுத்தணும் வச்சுக்குவேன். இங்க பாரு,
ஆ ஐ இதெல்லாம் பார்த்துக்கு கொஞ்சம் பேசும்போது அந்த ஹெட்மாஸ்டர் இருக்குது.
நான் பார்த்ததில்லை, இப்பதான் பார்க்குறேன். ஹெட்மாஸ்டரோட இருக்கா?
ஆ
எப்படி
பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு.
நான் யாரோ என்ன நம்பி இவ்வளோ பெரிய காரை தருவா? நம்மளோட
நீ உனக்கு ஓட்டு, நீ லைசன்ஸ் மேலத்துக்கு போய் நீ தனியாக ஓட்ட மாட்டே நீ.
லைசன்ஸ் எடுத்திருக்க, சூப்பராக தான் ஓட்டுவேன். ஓட்ட மாட்டேன். இது உனக்கு பேப்பர் காமிக்கிறேன்.
ஏ என்ன சொல்ற? கொஞ்சம் நம்பவே முடியல. மா உண்மை.
என் பேர்ல தானே இருக்கு.
ம் எப்போ வாங்கினதெல்லாம் எனக்கு சொல்லவே இல்லைன்ட்டு நீ.
எனக்கே என்ன பேசுறதுன்னு தெரியல, எனக்கு அப்செட்டாக இருக்கு, ஃபீலிங் ஆகுதா?
ஃபீலிங் ஆகுது போ. ம் அதுதான் மேட்டர்.
எங்க அழு
ஆண்டு
அழகீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அழுவாத அழுவாத, ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க.
இருங்க அலிசா, பேசிட்டு வருவான். மாமா ஓட்ட போகிறான். மாமா இந்த வண்டி உனக்கு ஓட்ட தெரியுமா?
ஆ அதே 4 சக்கரம், அதே clutch, accelerator, brake, steering, gear.
இவனை நம்பலாமா வேண்டாம்?
வேண்டாமா புரியா? இந்த இங்கே இதுக்குமே கையில் தலை விடக்கூடாது சரியா? இங்கே பட்டன் இருக்கும்.
இவனே அம்மு குழந்தைய கூப்பிட்டுருக்கலாம்.
எப்படி நல்லா இருக்கா?
ஏய் ஒழுங்க அம்மு குழந்தைக்கு காரை கொண்டு போய் கூடுறான்.
ஓகே தங்க கொடுத்துறேன்.
என்னடா சரின்ட்டு?
நீ சொன்னா எப்பயுமே பண்ணுவேன் தாங்க நான்.
அச்சோ அழுகு.
இல்லை அங்கே வந்து இல்லையா? ஏசி போடலாமா?
ஆ பாட்டு.